Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்த இடத்துல ஒரு ஒரு சந்தேகம் வருது. இப்ப ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமா இருக்கு. அண்ணாமலை தனியா டிடிவி இவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஏற்கனவே விஜய் எடப்பாடி அலைன்ஸ் வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த நிலையில ஒரு வலதுசாரி பத்திரிகையாளர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர் தான், அவர் ரொம்ப ஓப்பனா விஜய்க்கு ஒரே வழி நீங்க பாஜக கூட்டணிக்கு வர்றதுதான்னு வெளிப்படையா அழைப்பு கொடுக்குறாரு. எதுவும் அந்த மாதிரி சேஞ்சஸ் எதுவும் வருமா சார்? விஜய் பாஜக அலைன்ஸ் அல்லது விஜய் ஏடி எடப்பாடி அலைன்ஸ் அல்லது Vijay Edappadi minus B J P alliance, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு கான்செப்டை கொண்டு வர முயற்சி பண்றாங்களா? அப்படி வந்து அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஏய், நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு மூவ் இருக்கிறது, அதான் தெரிகிறது. ஏனென்றால் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையில வந்து இவர்னால இந்த எதிர்வினை வந்து தாங்க முடியாதுங்க.
ம் ம்
ஒரு விஜய்னாலேயோ இந்த செகண்ட் லைன்னாலேயோ இதுல வந்து யாராச்சும் ஒருத்தன் ஒரு அரசியல்வாதி இருந்தாருன்னா தாங்கிப்பானுங்க. அதாவது ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாருன்னா ஆஹ் அவரு அவர் வேணும்னாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
ஆஹ் இப்ப திமுக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் டி கே செல்வம்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஒரு ஒரு நூறு பேருடைய பட்டியல் போடலாம், மாநில மாவட்ட செயலாளருடைய பட்டியல் போடலாம், அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளுடைய பட்டியல் போடலாம், எத்தனையோ நபர்களுடைய பட்டியல் போடலாம்.
ம்
அதாவது இந்த வாரிசுகளை தவிர்த்து பாக்கி எல்லாருடைய பட்டியல் நீங்க போடலாம். அது அனைவரும் வந்து நிச்சயமாக அதை வந்து ஒரே ஒரு அரசியல்வாதி போதுங்க.
ம் ம்
ஒரு செங்கோட்டையனோ ஒரு தங்கமணியோ வேலுமணியோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒருத்தர் இருந்தாருன்னா அவங்க வந்து இதுல வந்து ஈஸியா வந்துட முடியும்னு நான் சொல்ல. ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு தாராளமாக வரலாம்.
ம்
இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நம்பி இந்த ஆதவர்ஜுன் எல்லாம் நம்பி இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், ஆஹ் சுவாகா தான்.
ம்
ஆஹ் அது ஒரு இது. அப்புறம் வந்து இந்த சோசியல் மீடியா இது, உங்களுடைய சினிமாக்காரங்க இதெல்லாம் நம்பி இருந்தா அவ்வளவுதான், சுவாகா தான்.
ம் ம்
அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து விஜய் யாரையும் ஆஹ் நமக்கு தெரிஞ்ச வந்து விஜய் வந்து யாரையும் நம்ப மாட்டேங்கிறாரு. வெளியே இருக்கின்ற நபர்களை வந்து நம்ப மாட்டேங்கிறாரு. இந்த ஐவர்களை பஞ்சபாண்டவர்களை வைத்திருக்கிறார். அந்த பஞ்சபாண்டவர்களை வைத்து தான் இப்போ வந்து எல்லா இதுவும் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆஹ் காசா பினான்சான்னு பார்த்தா வெங்கட்ராமன், ஆஹ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு பாக்கி விஷயங்கள் எல்லாம் புஸ்ஸி ஆனந்த், ஆஹ் பப்ளிசிட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அருண்ராஜ், ட்ரைனிங்கு, இதே மாதிரி கட்சியினுடைய பாக்கி விஷயங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா, இப்படி இப்படி ஸ்ட்ராட்டஜினா ஜான்.
ம்
இதுதான் இந்த பஞ்சபாண்டவர்களை வைத்து தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. அவர்களை தாண்டி இன்னொரு நபர் அவர் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. அந்த ஒரு நிலையில் இருக்கிற நபர் வந்து பதட்டம் அடிச்சிருவாங்க.
ம்
பதட்டம்னா நேற்று பார்த்தோம் நாம, அதான் முந்தா நேற்று பார்த்தோம். இவர் ஓடி போனது பதட்டம், வீட்டிலேயே உட்கார்ந்தது பதட்டம், வீடியோ போத போடாதது பதட்டம், ஒரு நாள் வெளியே வராதது பதட்டம், இன்னைக்கு காலையில ஒரு வேளை கரூர் போக இயலும் என்று வதந்திகள் வந்தது பதட்டம்.
ம்
அதன் பிறகு இன்னைக்கு டப்புனு வண்டியில ஏறிட்டு சொயின்னு போறது
ஓ, அது வதந்தியா? கரூருக்கு வர இல்ல, கரூருக்கு அவர் வராருன்னு சொன்னது உண்மை இல்லையா? இன்னைக்கு வர போறாருன்னு சொன்னது உண்மை கிடையாது.
இல்ல, கிடையாது கிடையாது, உண்மை கிடையாது, உண்மை கிடையாது.
எல்லாம் ஆ ஆ, ஆ.
எல்லாமே அது பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான். இது எல்லாமே பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான்.
ம், ம்,
அப்போ கடைசியாக இப்போ இருக்கின்ற நிலைமையில என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த டென்ஷன் வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கும். திடீரென்று இன்னைக்கு வந்து மதுரை, என்னை பொறுத்தளவுல மதுரை பெஞ்சில் இன்னும் பெரிதாக ஒன்றும் மாற்றங்கள் வரப்போறது இல்லை. நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க வந்து இருந்துருவாங்க. நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க அந்த விஷயத்தை வந்து யாரும் வந்து வந்து கடந்து போக முடியாது. அது அவ்வளவு பெரிய துயரம் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கிறது.
ம், ம்,
சோ இந்த ஒரு சூழ்நிலையில வந்து நிச்சயமாக இவர்களால் வந்து இதை தருணம் செய்ய முடியாது. அப்ப அடுத்ததாக என்ன செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு கூட்டணி தான். அதற்குத்தான் எடப்பாடி வந்து அப்படியே வந்து கொக்கி போட்டு நின்றுருக்காரு. எடப்பாடியை பொறுத்தவரை அவர்கள் வந்து விட்டால் பாக்கி இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிந்துவிடும்.
ம்.
அண்ணாமலையை பொறுத்தவரை நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு ரினியூடு ஒரு புது ஒரு புத்துணர்வு வந்து அவருக்கு இல்லை என்றால் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் கூட வாய்ப்பு இருக்காது நான் காண்கிறேன். மூணாவதாக ஆடிட்டர் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்றார்கள். பட் அது ஆடிட்டர் அவர் சந்திக்கல. அப்போ இதுவரை அவர் சந்திக்கவில்லை. அப்போ வந்து ஆடிட்டர் கூட இன்னும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்ற விஷயம் வந்து தவறு என்று நான் கருதுகிறேன். இதுக்கு நடுவில் தான் ராகுல் காந்தி வந்து அவரை கூட்டு
ஆடிட்டர் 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 குருமூர்த்தியா?
ஆமா ஆமா பேசியிருக்கிறதாக சொல்கிறார்கள்.
ஆ, ஆ, ஆ. அவரு ஆமா.
பட் அது அது நடக்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
ஆ.
இல்லைன்னா ஆடிட்டர் எல்லா ஊரு கூட கூட்டு சொல்லியிருப்பாரு. ஆஹ் ராகுல் காந்தி இதுக்கு நடுவில் வந்து பேசியிருக்காரு, விஜய் கூட பேசியிருக்காரு.
ம்,
ஆஹ் அது என்ன விஷயம் என்று நமக்கு தெரியவில்லை.
ம்.
சோ இது இவ்வளவு நடந்திருக்கிறது.
ஆ.
அதாவது ஆஹ் ஏதோ ஒரு இடத்துல போய் செட்டில் ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு விஷயத்துல வந்து இப்போ ஆஹ் மறுபடியும் ஒரு ஒரு புஷ் ஆகத்த அந்த கரூர்ல இந்த நாற்பது உயிர்கள் மாய்ந்தது வந்து நிச்சயமாக அது விஜயை பொறுத்தவரை ஒரு பெரிய செட்பேக். ஆனால் பாக்கி இருக்கின்ற கட்சிகளை ஒரு எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரை, பிஜேபியை பொறுத்தவரை அது பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன்.
ம். இல்ல, இப்ப விஜயுடன் எடப்பாடி சேர்றாருன்னா பாஜக வெளியே போயிரும்ல. ஏன்னா விஜய் வந்து பெரியாருங்கிறாரு, அம்பேத்கருங்கிறாரு, நான் தான் முற்போக்குவாதிங்கிறாரு, நான் தான் பாஜக எதிர்ப்பில் திமுகவோட இருக்கிறேன், கள்ள கூட்டணி திமுகவோட வச்சிருக்கு பாஜகலாம் பேசியிருக்கிறாரு. இப்ப எடப்பாடியோட அவர் போகும் போனா கூட இஷ்யூ ஆகாது. பிஜேபியும் வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சாரம் செய்யும் போது இவர் உருவாக்குன இமேஜ் சுக்குநூறா ஒரு உடங்கிரும்ல. ஏன்னா சேர்ந்தா மூணு மாசத்துல பிஜேபியோட கூட்டணி சேர்றாரு, கேட்டா கொள்கை எதிரி பாசிச எதிரின்னு சொன்னாருங்கிறது உடஞ்சிரும்ல. அப்ப எடப்பாடி விஜயோட சேர்ந்தா பாஜக வெளியே போகுது, அப்படிதானே?
அதான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன் முன்னாடி. பட் இவருக்கு என்னங்க கொள்கை எல்லாம்?
ம். ம்.
ஏ எங்க என்ன கொள்கை இருந்திருக்கிறது?
<laughs>
வாழ்க்கையில கொள்கை இருந்திருக்குதா?
அ.
சினிமால இருந்திருக்கிறாரு.
ம்.
ஆஹ் சினிமால வந்து இவருடைய அந்த இவருடைய செட்லயே வந்து பிகில் செட்லயே வந்து ஒரு ஆள் வந்து மேல இருந்து விழுந்து செத்துருக்காரு. இவர் ஒன்றும் காசு கொடுத்த மாதிரியே தெரியல.
ம்.
அந்த செட்ல இருக்கிறவங்க தான், அவங்க தான் அந்த சினிமாவில் ப்ரொடியூசர் தான் கொடுத்தாரே தவிர இவர் ஒன்றும் கண்டுக்கிறதாவே தெரியல. அந்த மாதிரி பல விஷயங்கள். ஆஹ் ஒரு சொகுசு கார் வாங்கினாரு, அதுக்கு டேக்ஸ் கொடுக்கல. அதன் பிறகு வந்து கோர்ட்ல வந்து கூட்டு வாங்கின அப்புறம் டேக்ஸ் கொடுத்தாரு. கச்சா முச்சான்னு திட்டி இவரை வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் எக்ஸ்பென்ஸ் வாங்கிட்டாரு. அப்பாவுக்கு மேல கேஸ் போட்டவர் தானே அவரு.
ம். ம்.
அப்போ நீங்க என்ன வந்து மக்களுக்கு சொல்ல போறீங்கன்னு இருக்கு இல்லையா? நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி அவருக்கு ஒரு இடத்துலயுமே ஒரு இப்ப சினிமால வந்து நீங்க இவ்வளவு நாள் நடிச்சிருக்கீங்க, அவர் நடிச்ச பிறகு கூட நீங்க வந்து ஒரு மாற்றம் அந்த சினிமா துறைக்கு வந்திருக்கான்னு பார்த்தா இன்னைக்கும் கிடையாது. இன்னைக்கும் அது சிலருடைய பிடிகள் தான் இருக்கிறதே தவிர இவருக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
பட் இன்னைக்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்கள் வந்து போன ஒரு பத்து வருட காலமாக தேங்கி கிடக்கிறது. இது வந்து எங்காச்சும் ரிலீஸ் பண்ண முடியுமா? ரெண்டு மூணு நபர்களை தவிர இப்ப யாரையும் வச்சு இன்னைக்கு சொல்ல சொல்ல போனா ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறாரு, யாரையும் வச்சு ரிலீஸ் கூட பண்ண முடியாத நிலைமை. ஏதாச்சும் பண்ணியிருக்காரு அவரு? சினிமா துறையில் வந்து இருபத்தொன்பது ட்ரேட் இருக்கு. இருபத்தொன்பது ட்ரேடு வந்து ஏறத்தாழ யாருமே எல்லாமே நலிந்தவர்களாக தான் இருக்கிறார்கள். பாரிங் வெரி ஃபியூ, பாக்கி எல்லாருமே நலிந்தவர்கள் தான். ஏதாச்சும் பண்ணியிருக்காரு அவரு? அப்போ அந்த அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி ஒரு ஜனதை வந்து ஒரு மக்கள் வந்து இவர் பின்னாலே இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸீடா அலையும் போது நீங்க என்னங்க பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எங்க போய் சேர்ந்தாலும் அதே கும்பல் தான் ஓன்னு ஓடிக்கொண்டு வரும்ன்றதுதான் நான் வந்து மறந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மையா இருக்கிறது.
ம். அந்த கும்பலுக்கு இந்துத்துவம் என்ன, திராவிடம் என்ன, இடதுசாரி என்ன, பின்னணித்துவம் என்ன, எதுவுமே தெரியாது. விஜய் என்ன சொல்றாரோ தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னா ஓட்டு போட்டுருவோம், அந்த மாதிரியான லும்பன்ஸா தான் இருக்கிறான். எவனும் பொலிட்டிசைஸ்டா இல்ல, முழுக்க லும்பன்ஸா இருக்கிறாங்கன்னு பாக்குறீங்க. ஸோ அதனால விஜய் உருவாக்குன கூட்டத்துக்கு பிஜேபி அலையன்ஸுங்கிறது பாதிப்பு ஏற்படுத்தாதுங்கிறீங்க.
இல்ல இல்ல நிச்சயமா கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரை வந்து இந்த விஜயினுடைய ஒரு ஒரு சிஸ்டமிக் இஷ்யூங்க அது.
ம்.
அது என்னை பொறுத்தவரை ஸ்கூல்ல இருந்து அரசியல் நீங்க வந்து எடுத்து கலைஞனுடைய வெளிப்பாடாக நடக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் நான் காண்கிறேன்.
ம்.
ஸ்கூல்லயே வந்து அரசியல் இருந்திருந்தால் நிச்சயமாக இதனுடைய விளைவு வந்து வித்தியாசமாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ம். ம்.
அரசியலை தாண்டி இப்போ வந்து ஜாதி தான் ஸ்கூல்லையும் இருக்கிறது. நீங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஆஹ்
ம். கயிறு கயிறு கட்டுறானே, ஜாதிக்கு ஒரு கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அங்க அங்கிருந்து ஆரம்பிக்கிறது தானே அது, அங்கிருந்து ஆரம்பிக்கிறது.
ஆமா.
இந்த ஹீரோ வர்ஷிப்ங்கிறது அங்கிருந்து.
ஆனா சார் ஆனா சார் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சத்தியமா எனக்கு இதெல்லாம் தெரியாது சார். என்னுடைய கால நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த கயிறு கட்டினா ஜாதிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. அது எந்த காலகட்டத்திலிருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் படிச்சப்பெல்லாம் இந்த கல்ச்சரே நான் கேள்விப்பட்டதே இல்லை. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ பத்து வருஷமா தான் சார் நான் இப்போ இதெல்லாம் கேள்விப்படுறேன். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கயிறு இருக்குங்கிறது சத்தியமா எனக்கு இப்பதான் தெரியும்.
ஜாதி ஜாதி வந்து ஒரு பெரிய பொருட்டாக மாறுவது வந்து மிட் டு லேட் எயிட்டிஸ்ல தான். மரம் வெட்ட ஆரம்பிக்கும் போது தான் ஜாதி ஒரு பொருட்டாக மாறுது.
ம் ம்
அதன் பிறகு வந்து ஜெயலலிதா வந்த பிறகு, சசிகலா அவர்களோடு சேர்ந்த பிறகு அது அதை விட பெரிய ஒரு ஒரு பூதாகாரமான ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது.
ம்
சவுத்துல ஒரு பெரிய ஜாதி, வடக்குல ஒரு பெரிய பெரிய ஜாதி என்ற அடிப்படையில்.
ம்
அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் ரீஜன்லேயும் ஒரு பெரிய ஜாதி, அது ஒரு பெரிய ப்ரைடு என்ற அந்த அளவுக்கு அவர்கள் எடுத்து போனாலும். இன்னும் சொல்ல போனா நான் மேற்கு மேற்கத்தில் அதான் பொள்ளாச்சியில் தான் நான் ஸ்கூல் ஸ்கூலுக்கு போனேன்.
ம் ம் ம்
அந்த சமயத்துலலாம் எனக்கும் தெரியாது யாரு கவுண்டரு யாரு இதுன்னெல்லாம் எனக்கும் தெரியாது, அந்த சமயத்துல தெரியாது.
ம் ம்.
ஆனால் அதை அதன் பிறகு வந்த காலத்தில் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு ஜாதி ப்ரைடு வந்து அங்கேயும் வருகிறது. ஆனால் இது இதை விட காஸ்மாபாலிட்டன், அது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதியில் இருக்கின்ற காஸ்மாபாலிட்டனிசம் வந்து வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது.
இது நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயத்த சொல்றேன். ஆனால் படிப்படியாக அது மாறி வந்து ஏறத்தாழ ஒரு ஜாதி கும்பலாக அந்த ஜாதி மாறிவிட்டது என்பதுதான் ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் காண்கிறேன்.
ம், ம். ம், ம். நீ சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விஜய்க்கு சேர்ற கூட்டத்தை விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை அரசியல்படுத்தாம விட்டது எங்க இருந்து அந்த தவறு தொடங்குச்சு அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சுட்டி காட்டுறீங்க. ஆனா இந்த எடப்பாடி விஜய் சேரும்போது எல்லாரும் கேட்கிற கேள்வி, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிற விஷயத்துல இது ஜெல்லாகாதுன்னு சொன்னாங்க. எடப்பாடி விட்டு கொடுத்துருவாரா விஜய் தான் சிஎம் கேண்டிடேட்னு? இல்ல எடப்பாடியை இவர் ஏத்துக்குவாரா விஜய்? அது எப்படி சரியாயிருமா அந்த பிரச்சனையெல்லாம்?
எடப்பாடி வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாருங்க. அதான் எடப்பாடியினுடைய கேரக்டர்.
ம்,
இப்போதைக்கு வேணா எடப்பாடி எந்த என்ன சொன்னாலும் ஒத்துப்பாரு.
ம்.
ஏன்னா அவரை பொறுத்தவரை ஒரு விக்டரி தான் தேவை.
ம்.
அதன் பிறகு வந்து ஒரு கூவத்தூர் மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி என்ன வேணா பண்ணுவாருங்க அவரு.
ம். <laughs> ம்.
அ அவரு is a ஸ்மார்ட் அரசியல் ஆபரேட்டர். அது நீங்க வந்து விஜய் எல்லாம் எங்க தூக்கி போட்டு சாப்பிட்டு போயினே இருப்பாருங்க.
ம், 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 ம். அவரு சசிகலா அம்மையாருக்கே அரசியல் என்னன்னு காட்டினவர் அவரு.
பின்ன அது எத்தனை காலம் அவங்க வந்து அதிகாரத்துல இருந்தாங்க?
ஆ. ஆ.
ஒரு ஒரு பிரீஃப் பீரியடை தவிர்த்து பாக்கி எல்லா காலத்திலையும் வந்து ஏறத்தாழ ஒரு இருபது வருஷத்துக்கு மேல வந்து அவர் அவர் வந்து உச்சியில் இருந்தாங்க, பவர்னுடைய உச்சியில் இருந்தாங்க.
ம். ம். ம், ம்,
அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு தண்ணியை காட்டிட்டு இல்லையா அப்படியே சீஃப் மினிஸ்டர் தூக்கிட்டு போயிட்டு கட்சியும் தூக்கிட்டு போயிட்டு அப்படியே தோல்ல தூக்கிட்டு வச்சுட்டு போயிட்டார்ல. அப்புறம் அதான் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ஸோ அப்படி ஒரு அலைன்ஸ் வந்தா டிடிவி தினகரனும் ஏத்துக்குவாரு, ஓபிஎஸும் ஏத்துக்குவாரு, எந்த இஷ்யூ கிடையாது உங்களுக்கு.
மோடியே ஏத்துப்பாருங்க.
ஆ.
எனக்கு ஒரு நாலு மினிஸ்டர் கூட பாக்கி ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவரே ஏத்துப்பாரு.
ஆ.
யாருக்கும் ஒரு பிரச்சனையும் வரப்போறது இல்லை.
ம். ம், ம். டிஎம்கேவை காலி செய்யணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
இப்போதைக்கு அப்படித்தான் தெரிகிறது. இப்போதைக்கு இருக்கின்ற இது வந்து ஒரு ஒரு அரிய வாய்ப்பாக வந்து அதிமுகவும் பாஜகவும் கருதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
இது ஃபார் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ். அதிமுகவை பொறுத்தவரை ஒரு நிச்சயமாக எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ்.
ம்.
அவர்கள் அதிகாரத்துக்கு வரவில்லை என்றால் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள். அந்த கட்சி வந்து இருக்குமா இல்லையா என்று கூட தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மோசமாய் போடுவார்கள். பாஜகவை பொறுத்தவரை எப்படியாச்சும் திமுகவை இறக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பத்து சீட்டு எடுக்க வேண்டும்.
ம்.
இதுதான் பாஜகவினுடைய ஒரு நோக்கா இருக்கும்.
ம், ம். அப்ப விஜய் கும்பலுக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சா பிரச்சனை இல்லைங்கிறீங்க. ஆனா நிறைய பொலிட்டிசைஸ் ஆகாத முஸ்லீம் சின்ன பசங்க, கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் விஜய் பக்கம் இருக்கிறாங்க. அது கொஞ்சம் நம்ம கவனிக்கிறோம். பிஜேபி பக்கம் அவன் செத்தாலும் ஓட்டு போட மாட்டான் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம். அரசியல் அறிவே இல்லைன்னா கூட பிஜேபி நமக்கு எதிரி, அது தடை செய்ய ஹராம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மத உணர்வுலையாவது அதை பிஜேபிக்கு ஓட்டு போடாம இருப்பான். ஆனா விஜய் முகத்துக்கு அந்த முஸ்லீம் இளைஞர்கள், அந்த அரசியல் படுத்தப்படாத முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. இப்ப பிஜேபி அலைன்ஸ் வந்தாலும் அந்த கூட்டம் ஓட்டு போட்டுருமா?
இல்ல இல்ல கிடையாது. அது வந்து
ஆ.
மைனாரிட்டிஸை பொறுத்தவரை ஆஹ் ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டியை விட அவர்களுக்கு வந்து அதிகமான ஆஹ் ஒரு உணர்வு இருக்கும். உணர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் அவர்கள் யார் என்ற அந்த உணர்வு வந்து சிறு வயதிலேயே, ஆமா, சிறு வயதிலேயே வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அது ஸ்கூல்ல இருந்து வந்து அவர்களுக்கு வந்துவிடும்.
ம். ஒரு இன்செக்யூரிட்டி ஒரு அந்த ஒரு இது. ம்.
ஏனென்றால் you are டிஃப்ரெண்ட்ங்கிற விஷயம் வந்து ஸ்கூல்லயே உணர்த்துவார்கள். அது இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில வந்து குறிப்பாக நீங்க கேந்திரிய வித்யாலயம் இந்த மாதிரி இடத்துல நீங்க படிச்சீங்கன்னா தாராளமாக அது வந்துவிடும்.
ஆமா, ஆமா.
பல இடங்கள்ல ஸ்கூல்ல கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட வந்து விட்டதாகத்தான் நான் இருக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது அப்புறம் வீடுகளில் கூட அவருடைய வீடுகள்லயே வந்து அரசியல் அந்த உணர்வு என்பது அதிகமா இருக்கும்.
ம், ம்.
அது அவேர்னஸ் அதிகமா இருக்கின்ற கம்யூனிட்டி தான் மைனாரிட்டி கம்யூனிட்டி. மைனாரிட்டி கம்யூனிட்டி லேசில் வந்து காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட இருக்கும் வரை வந்து அந்த வாக்குகள் வந்து அங்கிருந்து மாறாது.
மாறாது. ம்.
திமுக வந்து இப்போ அடுத்து வந்து இன்பன் உதயநிதி தான் அடுத்த முதல்வர் என்று அறிவிச்சால் கூட திமுக கூட்டணிக்கு தான் அந்த ஓட்டுகள் வரும் அடுத்த தேர்தலில்.
ம்.
பாஜக இருக்கும் வரை இதுதான் நிலைமையா இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அப்ப அவர்கள் வந்து விஜய்க்கோ வேற எங்கேயுமே போட மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு கூட வந்து விஜய் தனியன்னா கூட ஒரு வெரி ஸ்மால் பர்சன்டேஜ் வேணா விஜய்க்கு போற வாய்ப்பு வாய்ப்பு தவிர வேற யாருமே அந்த பக்கம் போட மாட்டாங்க.
ம். Okay, okay. ஏன்னா கிறிஸ்டின் ஓட்டை விஜய் பிரிப்பார். ஏன்னா விஜயே ஒரு கிறிஸ்டின் தான். இந்த கான்செப்ட்லாம் கொஞ்சம் எடுபடும் கிறிஸ்டின்ஸ்ட அப்படிங்கிற மாதிரிலாம் தொடக்கத்துல ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதனால தான் கேட்டேன். அவரே ஒரு கிறிஸ்டின்னால கிறிஸ்டின்ஸ் கொஞ்சம் நாகர்கோவில் சைடு, அந்த கேரளா அந்த அந்த பகுதியெல்லாம் கூட கொஞ்சம் ஈர்ப்பு வரும், கிறிஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது அது ஒன்றும் பெருசா எடுபடாதுன்னு தான் பாக்குறீங்க.
இல்ல இல்ல எடுபடாதுங்க. இப்ப கிறிஸ்டி அவர் கிறிஸ்டின்னு எப்ப நமக்கு தெரியும்? ஹெச் ராஜா வந்து ஒரு ஜோசப் விஜய்னு சொன்ன அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ஆமா.
இவர் இவர் சொன்னாரா?
ஆ.
இவர் எப்ப சொன்னாரு? இப்ப அரசியலுக்கு வந்த பிறகு வந்து சி ஜோசப் விஜய்னு போட்டுக் கொண்டிருக்கிறாரே தவிர அதுக்கு முன்னால வந்து விஜய் விஜய் தானே சொல்லி கொண்டிருந்தார்.
ஆ.
ஏதோ ஹிந்து மாதிரி தானே அவர் வந்து தோற்றமளித்துக் கொண்டிருந்தார்.
ஆமா, ஆமா.
அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து திடீரென்று ஜோசப் விஜய் மாறி ஜோசப் விஜயினுடைய ஜோசப்பினுடைய வாக்குகளும் மேரியினுடைய வாக்குகளும் கேட்டால் மேரியும் ஜோசப் எல்லாம் நம்ப போறதில்லை.
ம். <chuckles>
அவர்கள் அனைவரும் வந்து இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில வந்து நிச்சயமாக காங்கிரஸுக்கு தான் வாக்களிப்பார்கள். காங்கிரஸ் இருக்கிறதுனால காங்கிரஸுடைய அந்த இது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தான். ஆனால் காங்கிரஸ் என்ற அந்த முத்திரை வந்து திமுக கூட இருக்கிற வரை நிச்சயமாக அது திமுக கூட்டணியில ரெண்டு பாசிட்டிவ்ங்க, ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு வந்து விடுதலை சிறுத்தைகள்.
ம். பிம்பம். ஆ பிம்பம்.
இது ரெண்டு இருக்கும் வரை, அதாவது அது ரெண்டு முத்திரைகள் தான்.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகளும் குறைஞ்சிருக்கும், காங்கிரசினுடைய வாக்குகளும் சரிந்திருக்கும் நிச்சயமாக.
ம்.
பட் அவர்கள் இருக்கும் வரை தலித்துகளுக்கு ஒரு ஹோப் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் மேல, அதே மாதிரி திமுக கூட்டணி மேல, அதே மாதிரி காங்கிரஸ்க்கு ஒரு ஹோப் இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் இருக்கிறதுனால அந்த மைனாரிட்டிஸ்க்கு ஒரு ஹோப் இருக்கிறது. இது ரெண்டும் வந்து நாம் வந்து நிச்சயமாக கடந்து போக முடியாது.
என்ன கன்னியாகுமரி மாவட்டத்துல டிஎம்கே விடவே காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்கு. அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும். அது கொஞ்சம் கேரளா பேட்டர்ன்ல இருக்கிறதுனால அந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் காங்கிரஸ் திமுகவுடைய அதிகமா இருக்கு. அந்த ஒரு மாவட்டம் மட்டும். விஜயினுடைய இந்த அரசியல் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், இவருடைய எதிர்கால திட்டம் என்ன, இந்த கூட்டம் கூடியதின் பின்னணி, பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், இதை எப்படி ஒரு அரசியல் பகுப்பாய்வாளரா, பொலிட்டிக்கல் அப்சர்வரா நீங்க பாக்குறீங்கிறத ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.